என் செல்ல குழந்தையே, ஒரு நிமிடம் நின்று உன் தாயானவள் என் வாக்கினை நீ கேட்பாயா? ஏனென்றால் உனக்காகத்தானே உன் அம்மா உன்னை தேடி வந்திருக்கின்றேன். அதுவும் சாதாரணமாகவெல்லாம் உன் தாயானவள் இந்த விடியலில் உன்னை தேடி வரவில்லை. உனக்கான நல்ல செய்தியோடு அம்மா வந்திருக்கின்றேன். நீ எதிர்பார்க்கின்ற வெற்றி செய்தியோடு இந்த தாயானவள் உன்னை தேடி வரும் பொழுது நீ என்னை தவிர்த்தால் உனக்கு நஷ்டம்தானே. என் குழந்தையே, இந்த செய்தி தெரியவில்லை என்றால் உனக்கு நல்லது நடக்காது என்ற அர்த்தம் கிடையாது. நல்லது நடக்கப் போகிறது என்பதனை தெரியாமல் நீ வேதனையில் இருக்காதே என்றுதான் அம்மா சொல்கின்றேன். உனக்கான நல்ல செய்தியினை எப்பொழுதும் உனக்கென கொடுக்க நினைக்கின்ற இந்த வராகி என்னை எந்த நொடி பொழுதிலும் என் பிள்ளை தவிர்க்காதே. இன்று உனக்கு அப்படி என்ன நல்ல செய்தி வந்திருக்கிறது என்பதனை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ளத்தானே வேண்டும். என் குழந்தையே, ஒவ்வொரு நாளுமே விடுகின்ற பொழுது உனக்கான சந்தோஷத்தை கொடுக்கும் என்று நினைக்கும் நேரத்தில் எல்லாம் ஏதாவது ஒரு கஷ்டத்தை கொடுத்துவிடும் என்ற ஒரு பயம் உனக்குள் இருந்து கொண்டிருக்கின்றது. ஏனென்றால் பிரச்சனைகள் எங்கிருந்து எந்த ரூபத்தில் யாரால் வரும் என்று அவ்வளவு எளிதில் கணித்துவிட முடியாது. நமக்கு சம்பந்தமே இல்லாதவர்களிடத்தில் இருந்து கூட நமக்கு பிரச்சனைகள் வரும். அப்படி இந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு கஷ்டங்களும் வரும் பொழுது எப்படி இதையெல்லாம் எதிர்கொள்ளப் போகிறோமோ என்று தெரியாமல் என் குழந்தை விழி பிதுங்கி நின்று கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் உன்னுடைய வாழ்க்கையின் மாற்றத்தை கொண்டு வந்து நிற்கிறாள் உன் தாயானவள் இந்த வராகி. பேரதிசய மாற்றங்கள் எல்லாம் நடக்கப் போகிறது. இந்த வாழ்க்கை நீ நினைத்ததை விட, அதாவது என்னவாக மாற வேண்டும் என்று நீ நினைத்தாயோ, எப்படியாக மாற வேண்டும் என்று நீ ஆசைப்பட்டாயோ, அப்படி இல்லாமல் அதைவிட சிறப்பாக உன் வாழ்க்கை மாறப்போகின்றது. நீ வேண்டி விரும்பி நின்றது எல்லாவற்றையும் உன் வசமாக்கி கொடுப்பது மட்டுமல்ல என் குழந்தையே, உனக்கு சரியென்று எனக்கு என்னவெல்லாம் தோன்றுகிறதோ அதையும் நான் உன் வசமாக்கி கொடுக்கப் போகிறேன். உண்மையாகவே இப்பொழுதிருக்கின்ற குழந்தைகளுக்கெல்லாம் எந்த ஒரு விஷயத்திலுமே புரிதல் சற்று குறைவுதான். எதுவாக இருந்தாலும் என்னவென்று உடனடியாக அவர்களுக்கு புரிந்து விடுவதில்லை. ஏதோ நடக்கிறது, என்னவோ இருக்கிறது, வாழ்க்கையை வாழலாம் என்ற எண்ணம் மட்டும்தான் அவர்களுக்குள் இருக்கின்றது.
வாழ்க்கையை தொடங்கும் பொழுது ஆரம்பத்தில் எந்த விஷயத்தை பற்றியும் அவர்களுக்கு சரியான புரிதல் இருக்காது. ஆனால் நாட்கள் செல்ல செல்ல வாழ்க்கை என்றால் என்னவென்று தெரிய வரும் பொழுது, நாம் இத்தனை நாளும் இதையெல்லாம் தெரியாமல் இந்த வாழ்க்கையை தொலைத்து விட்டோமே என்று நிச்சயமாக வேதனைப்படுவாய். அதுதான் உண்மை. அதனால் அனுபவம் என்பது நீயாக உனக்கு கற்று தெரிந்து கொள்ளும் பொழுதுதான் கிடைக்கிறது. இந்த அனுபவத்தை பெற்றுக்கொண்ட பிறகாவது மீண்டும் மீண்டும் கிடைக்கின்ற வாய்ப்புகளை ஒரு பொழுதும் விட்டுவிடக்கூடாது. உன்னை தேடி வருகின்ற எல்லா விஷயங்களையுமே என்னவென்று புரிந்து கொண்டு, உனக்கான நன்மைகளை எல்லாம் என்னவென்று தெரிந்து கொண்டு நிச்சயமாக நல்லபடியான ஒரு சந்தோஷத்தை பெற வேண்டும். சட்டென்று வாழ்க்கை உனக்கு துன்பத்தை கொடுத்த பொழுது நீ என்ன நினைத்தாய் தெரியுமா? இவ்வளவுதானா என்று நீ நினைத்தாயல்லவா? அதற்கு காரணமும் அந்த பக்குவம்தான். எல்லாவற்றையும் பார்த்தாயிற்று, இது மட்டும் என்ன நமக்கு அத்தனை கஷ்டமா என்று யோசிக்க தொடங்கிவிட்டாய். இன்று விடிந்திருக்கின்ற இந்த பொழுது, நான் உன்னோடு மனம் விட்டு பேச வந்திருக்கின்ற இந்த நொடிப்பொழுது, இந்த வாழ்க்கையில் உனக்கென கொடுக்கப்பட்டிருக்கின்ற பேரதிர்ஷ்டத்தின் நொடிப்பொழுது என்பதனை மறந்து விடாதே. பேரதிர்ஷ்டம் இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் மேலும் மேலும் உனக்கு பல நன்மைகள் வந்து சேரத்தான் போகின்றது. பல துன்பங்களிலிருந்து மீண்டு வந்தாய், பல கஷ்டங்களிலிருந்து கடந்து வந்தாய். உனக்கு நடக்கப் போகின்ற நல்லதையெல்லாம் கண்குளிர காண வேண்டும் என்று ஆசைப்பட்டாய். அப்படி இருக்கும் பொழுது அதை பெறாமல் ஒரு பொழுதும் சென்றுவிடக்கூடாது. ஒரு நொடிப்பொழுதிலும் நாம் இந்த வாழ்க்கையை யாருக்காகவும் எதற்காகவும் தொலைத்து விடக்கூடாது. சில நேரங்களில், சில சமயங்களில் சில விஷயங்கள் நம்முடைய மனதை மிகுதியாக காயப்படுத்தும். நாம் நினைத்தது போல இல்லாமல் இந்த வாழ்க்கையில் மேலும் மேலும் பல பிரச்சனைகளை உருவாக்கும். அப்படி இருக்கும் பொழுது இதிலிருந்து எப்படி உன்னால் மீண்டு வர முடியும் என்று நீ யோசித்து கொண்டிருக்கிறாயல்லவா? இந்த நொடிப்பொழுதிலிருந்து இந்த பிரச்சனை உன்னுடையது அல்ல, அது என்னுடைய பிரச்சனை. அதை எப்படி சரி செய்ய வேண்டும் என்பது உன் தாயானவள் எனக்கு தெரியும். எந்த நொடிப்பொழுதில் இந்த பிரச்சனையிலிருந்து உன்னை மீட்டு கொண்டு வர வேண்டும் என்று நான் நினைக்கின்றேனோ அப்பொழுது நிச்சயமாக உன்னை அந்த பிரச்சனையிலிருந்து மீட்டு கொண்டு வந்து விடுவேன். உனக்கான நல்ல நேரத்தையும் நான் உருவாக்கி விடுவேன். உனக்கான சூழ்நிலைகள் அத்தனையையும் உணர்ந்து இந்த வாழ்க்கையில் என்ன பெற நினைக்கின்றாயோ அதை முழுமையாக நான் உன் கைகளுக்குள் ஒப்படைத்து கொடுத்து விடுவேன் என்பதனை மறந்து விடாதே.
என் பிள்ளையே, நம்பிக்கையோடு இன்று இந்த விடியலை தொடங்கு. வாரத்தினுடைய முதலாவது நாள் என் குழந்தை செய்ய நினைக்கின்ற ஒவ்வொரு செயல்களிலும் தெளிவான முயற்சிகள் இருக்க வேண்டும் என்று நினைத்து கொண்டுதான் நீ ஆரம்பிக்கிறாய். ஆனால் நேரம் செல்ல செல்ல ஏதாவது ஒரு சிறு விஷயம் உனக்கு மறந்து விட்டது என்றால் கூட சட்டென்று உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் அத்தனையுமே நீ சரியானதாக இல்லாமல் மாற்றிவிடுகின்றாய். உன்னை சுற்றி எவ்வளவு நன்மைகள் நடந்து கொண்டிருக்கிறது தெரியுமா? உன்னை சுற்றி இந்த வாழ்க்கை எத்தனை எத்தனை துன்பங்களை உனக்கு கொடுக்கிறது என்று தெரியுமா? ஆனாலும் யாரும் சோர்ந்து போகவில்லை, யாரும் உடைந்து போகவில்லை. எல்லோருமே அடுத்த கட்டத்தை நோக்கித்தான் பயணிக்கிறார்கள். அதுபோலத்தான் என் குழந்தை நீயும் எப்பொழுதும் போல என்ன பிரச்சனைகள் வந்தாலும் அதை நாம் நிச்சயமாக தைரியமாக எதிர்கொள்வோம் என்கின்ற நம்பிக்கையோடு நீ இருந்துவிட்டால் போதும். இனி எந்த நேரத்தில் உனக்கு என்ன நடந்து விடுமோ என்கின்ற பயத்தை எல்லாம் வேறறுத்துவிட்டு உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு நல்ல விஷயங்களையும் சரியாக பெற்றுக்கொள்ள தயாராக இரு. உனக்கு இந்த வாழ்க்கையில் இருப்பது எல்லாமுமே உன்னுடைய மனநிலைக்கான நல்ல தீர்வுகள். உன்னுடைய மனது எப்பொழுதுமே சரியான விஷயங்களை பற்றித்தான் சிந்திக்கிறதா என்று கேட்டால் இல்லை, தவறான விஷயங்களை பற்றியும் அதிகமாக சிந்திக்கிறது. சட்டென என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் உனக்கானது என்று என்ன நினைக்கிறாயோ, எந்த விஷயத்தை உனக்கானது என்று நீ உணர்கின்றாயோ அந்த விஷயத்தை அடைவதில் நீ நிச்சயமாக முனைப்பு காட்டு. ஏனென்றால் தெய்வத்தின் முன்னால் ஒருவர் எப்பொழுதுமே ஒரு விஷயத்தை சொல்லும் பொழுது தெய்வம் அதனை கேட்டுக்கொண்டு அதனை உனக்கு கொடுக்க வேண்டும் என்கின்ற முடிவிற்கு வந்து விடுவார்கள். மீண்டும் ஒரு பொழுதும் இந்த முடிவிலிருந்து நீ பின்வாங்கிவிடக்கூடாது. இந்த முடிவுதான் இறுதியான முடிவு. உன்னுடைய வாழ்க்கையில் அத்தனை நல்ல விஷயங்களும் நிச்சயமாக கிடைக்கும் என்பதனை நீயே புரிந்து கொள்வாய். உன்னை நான் எப்பொழுதுமே சந்தித்ததே இல்லை என்று நீ நினைத்து கொண்டிருக்கின்றாய். ஆனால் உண்மை அதுவல்ல. இந்த வராகி ஒரு பொழுதும் உன்னை தேடி வருகின்ற பொழுது உன்னிடத்தில் சொல்வது கிடையாது. நான் திடீரென்றுதான் உன்னை தேடி வருவேன். அப்பொழுதுதான் அங்கு என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனை என்னால் தெளிவாக தெரிந்து கொள்ள முடியும்.
மற்ற நேரங்களில் இந்த வராகி உனக்கான சந்தோஷங்களை பெற்று கொடுப்பதற்கு தன்னுடைய முனைப்பை காட்டிக் கொண்டிருப்பாள் என்பதனை மறந்து விடாதே. உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்களில் இந்த வாழ்க்கை உன்னை சுற்றி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நினைத்து நிச்சயமாக பெருமகிழ்ச்சி அடைந்து கொண்டிருக்கின்றது. கஷ்டமெல்லாம் ஒருபுறம் இருக்கட்டும், அது இல்லாதவர் வாழ்க்கை யாருக்குத்தான் இருக்கின்றது? ஆனால் உன்னை சுற்றி வருகின்ற நன்மைகளை எல்லாம் என் குழந்தை சரியாக புரிந்து கொண்டாயானால் உன்னை தேடி வருகின்ற எல்லா உண்மைகளும் நிச்சயமாக உன்னை தேடி வரும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். நான் இருந்து நடத்தும் பொழுது என் குழந்தையே, இதுவெல்லாம் உன்னை தேடி வருகின்ற நொடிப்பொழுதில் இந்த வாழ்க்கை உனக்கான பேரதிசயத்தை நிச்சயமாக நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். விடிகின்ற பொழுது உனக்காகத்தான் விடிந்திருக்கிறது என்பதனை முதலில் எண்ணிக்கொள். நான் உன்னோடு இருந்து உனக்கு தர நினைக்கின்ற எல்லா வெற்றிகளை பற்றியும் நீ சற்று சிந்தித்து பார். உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு அதிசயங்களும் உன் கண் முன்னால் தெரிய வரும். என் குழந்தையை, மற்றவர்களுக்கு உதவி செய்தோம், ஆனால் நமக்கு அவர்கள் நன்றி காட்டாமல் சென்று விட்டார்கள் என்றெல்லாம் சொல்லி ஒரு பொழுதும் வருத்தப்படாதே. யாருக்கு உதவி செய்தாயோ அவர்கள் நன்றியை மறந்தவர்கள் என்பது தெல்ல தெளிவாகிவிட்டது. இது போன்ற விஷயங்களை எல்லாம் இந்த வாழ்க்கையில் யாருமே செய்ய முடியாதபடிக்கு ஒரு மிக பெரியதொரு எதிர்பாராத அதிசயத்தை என் குழந்தை நீ நடத்தி கொடுக்க வேண்டும். உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற சில விஷயங்களை பார்க்கும் பொழுது மற்றவர்கள் உன்னை திரும்பி பார்க்க வேண்டும். அந்த அளவிற்கு வாழ்க்கையினுடைய வெற்றியை நீ நிச்சயமாக உறுதி செய்ய வேண்டும் என்பதில் நீ குறியாக இருந்து விட்டால் போதும். என் குழந்தையே, இத்தனை நாளும் இழந்துவிட்ட விஷயங்கள் அத்தனையும் உனக்கு மீண்டும் கிடைக்க வேண்டும். எதிர்பாராத பல நல்ல விஷயங்கள் அத்தனையுமே உனக்கு எப்பொழுதுமே பெருமகிழ்ச்சியை கொடுக்கும் என்பதனை புரிந்து கொண்டு எப்பொழுதும் போல இந்த வாழ்க்கை உனக்கு தந்திருக்கின்ற மகிழ்ச்சியின் வெளிப்பாடுதான் இவை எல்லாமும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். இந்த நேரம், இந்த நொடிப்பொழுது உனக்கு கிடைத்திருக்கின்ற நிரந்தரமான நொடிப்பொழுது என்பதனை நீ மறந்து விடாதே. என் பிள்ளையே, உனக்கு இந்த வாழ்க்கை நிரந்தரமாக எதையெல்லாம் கொடுக்கிறது என்று யோசித்து யோசித்து மனதை போட்டு குழப்பிக் கொள்ளாதே. உன்னை தேடி வருகின்ற எந்த விஷயமாக இருந்தாலுமே அது உனக்கு நிரந்தரமான விஷயங்கள்தான். உன்னை தேடி வருகின்ற எல்லாவற்றையுமே பொக்கிஷமாக நினைத்து பத்திரப்படுத்திக்கொள்.
உன்னை தேடி வருகின்ற எந்த விஷயமாக இருந்தாலுமே அது இந்த வாழ்க்கையில் உனக்கு நிச்சயமாக நல்லதை நடத்தி கொடுக்கும் என்பதனை புரிந்து கொண்டு அதனை ஏற்றுக்கொள்ள தயாராக இரு. என்ன நடந்தாலும் இனிமேலாவது நம்மை சூழ்ந்து வருகின்ற பிரச்சனைகளை எல்லாம் சமாளிக்கின்ற திறமை நமக்குள் இருக்கிறது என்பதனை புரிந்து கொண்டு எதையும் தைரியமாக நீ முன்னேற்றி செல்லாமல் எந்த ஒரு விஷயம் நடக்கிறதோ அதை எப்பொழுதுமே என் பிள்ளை நீ சரியாக எதிர்கொள்வாய் என்பதனை கைவிட்டு விடாதே. நான் இருக்கும் பொழுது உனக்கு எந்த கவலையும் தேவையில்லை. இன்றிருக்கின்ற வாழ்க்கையில் சட்டென்று ஒரு மனிதரின் பிரிவு ஒரு குடும்பத்தில் நடந்துவிட்டது என்றால் அதை சுற்றி இருக்கின்ற அத்தனை பேராலும் ஒரு பொழுதும் தாங்கிக் கொள்ள முடியாது. அப்பேற்பட்ட ஒரு விஷயம் உன் வாழ்க்கையில் நடந்தேறிய நேரம் நிச்சயமாக அந்த நேரம் என்பதைத்தான் புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருக்கின்ற ஒவ்வொரு நேரத்திலும் இந்த வாழ்க்கையில் நீ பெற நினைக்கின்ற வெற்றி அங்கே குறியாக இருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய வெற்றியை நோக்கி எப்பொழுதுமே கண்ணீர் துளிகளை எல்லாம் பெற்றுக்கொண்டு வாழ்க்கையில் எதுவுமே இல்லை என்று அழுது கொண்டு நீ இருக்கிறாய். ஆனால் உன் அம்மா நான் அப்படி அல்ல. நீ என்ன கேட்டாலும் சரி, அதை சர்வ நிச்சயமாக உனக்கு அந்த விஷயத்திற்காக செய்து கொடுக்க கூடியவள்தான் உன் தாயானவள். அப்படி இருக்கும் பொழுது தேவையில்லாது எதை பற்றியும் சிந்திக்காமல் இன்று இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்திருக்கின்ற முழு மகிழ்ச்சியையும் பெற்றுக்கொள்ள நீ தயாராக இருக்கிறாய் என்றால் மட்டும்தான் இவர்களால் உனக்கான நல்ல விஷயங்களை செய்து கொடுக்க முடியும். எந்த சூழ்நிலையிலும் உனக்கான நல்ல நேரத்தை தெளிவாக பெற்றுக்கொண்டாயானால் உனக்கு நடக்கவிருக்கின்ற நல்ல விஷயங்களும் இனிமேல் நிச்சயமாக உனக்கு புரிய வரும். என்ன நடந்து விட்டது என்று சொல்லி வருத்தப்படாதே. இனி நடக்கப் போகின்ற விஷயங்கள் அத்தனையுமே உன்னை நல்வழிப்படுத்தும் என்பதனை புரிந்து கொண்டு இந்த நாளை தொடங்கு. சந்தேகம் வரட்டும், சந்தேகத்தை தீர்த்து கொள். வாழ்க்கையில் நிச்சயமாக நல்லது நடக்கும். என்ன நடந்தாலும் சரி, எது வந்தாலும் சரி, சில விஷயங்களை நாம் பார்க்கும் பொழுது நமக்கே மிக பெரிய ஆச்சரியத்தை கொடுக்கும். நாமே நினைத்து நினைத்து பெருமைப்படுகின்ற அளவிற்கு நாமே சில விஷயங்களை நல்லபடியாக செய்திருப்போம். உனக்குள் இருக்கின்ற திறமைகள் எல்லாம் வெளிவர வேண்டும். இனி உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் நீ சரியாக புரிந்து கொண்டு உன் வாழ்க்கைக்குரியதாக மாற்றிக்கொண்டால் போதும். என்றும் உன்னோடு பயணிக்கின்ற இந்த தாய் இன்றும் உன்னோடு தான் பயணிக்கிறேன் என்பது மட்டும் உன் நினைவில் இருக்கட்டும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.